Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே ராசிதிபதி சுக்கிர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல இரண்டு பதினொன்று கூடியவர்கள் சேர்க்கை பெற்றுள்ளதும் நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகக்கூடிய பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக வியாபாரிகளுக்கு ரொட்டேஷன் பண்றதுக்கு கையில நிறைய பணம் இன்னைக்கு புரண்டு கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பணத்தை வந்து முதலீடு பண்ணுவீங்க. அதுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டு முதலீடுகளை செய்து அதில் லாபத்தை சம்பாதித்து முதலீடுகளை திருப்பி அடைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ரொட்டேஷனுக்கு பணம் இன்னைக்கு உங்க கையில நிறைய புரண்டு கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. மேலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் இன்னைக்கு வேற லெவலில் பெருகுதுங்க. நீங்கள் என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா விதமான காரியங்களும் உங்க பிளான் படி இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு என்ன பண்ணணும்னா ஒரு லிஸ்ட்டை போடுங்க. உங்களுக்கு ஆசைப்படக்கூடிய நீங்கள் வந்து எந்த காரியங்கள் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்க நினைப்புப்படி எல்லா காரியத்தையும் எழுதுங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணி தோல்வி அடைந்த காரியங்களை கூட ஒரு லிஸ்ட்டாக ரெடி பண்ணுங்க. அந்த காரியங்களை ஆட் பண்ணிக்கோங்க அந்த லிஸ்ட்டில். அப்புறம் அந்த லிஸ்ட் படி ஒவ்வொரு காரியமாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னைக்கு உங்கள் பிளான் படி மேக்ஸிமம் நிறைய காரியங்களை நீங்கள் முடிக்க முடியும். நாள் முடிவில் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் காத்திருக்குங்க. நிறைய நண்பர்கள் வந்து சொல்றாங்க எனக்கு எதுவுமே நடக்கலன்ட்டு. எதுவுமே நடக்காதுங்க. நாம என்ன முயற்சி பண்ணோம் அதை நீங்க சொல்லுங்க. அது எங்களுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா அது எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். ஸோ முயற்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குமே தவிர சும்மா இருக்கும்போது தானாக எதுவும் வந்து சேராதுங்க. ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய காரியங்கள் உங்களால் வந்து சிறப்பாக முடிக்க முடியும். பிளான் பண்ணுங்க, திட்டமிட்டு ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவல் நாளாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இப்பொழுது இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப பிரமாதமான ஒரு நேரங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கிவிடும். அதனால மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு நீங்க செய்வதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு தேடி வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிலருக்கு நீங்கள் நினைச்ச இடத்துல எதிர்பார்த்தபடி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க அலுவலக பணிகளில். ஸோ எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நிதானமா பொறுமையாக உங்க காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அனைத்து வேலைகளிலும் நீங்கள் வந்து பெரும்பாலும் வெற்றிகளை பெற முடியும். அந்த அனைத்து விதமான உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே இது பொருந்துங்க. ஸோ எல்லாருமே பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். ஒவ்வொரு காரியமா ட்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய காரியங்கள் நல்லா ட்ரை பண்ணுங்க, முயற்சிக்கு தவறாதீங்க. வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஆலோசனைகள், பர்ஃபெக்டான ஆலோசனைகள் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. அதன் மூலமாக வியாபாரத்தை வந்து நல்ல தனலாபம் மிக்கதாக நீ மாற்றிக்கொண்டு பொருளாதாரத்தை மிகச்சிறப்பான வகையில் உங்களால் உயர்த்தி கொள்ள முடியும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்பொழுது வசூலாகும். மேலும் உங்களுக்கு ரொட்டேஷனுக்கு தேவையான பணமும் வந்து சேரும். கடன் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடியான சூழல் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அதை பத்திலாம் நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. எல்லா விதமான சூழலும் இப்போ உங்க சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்பொழுது புதிய புதிய முயற்சிகளில் நீங்க செய்யும் போது நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு மாத்திக்க முடியும். முயற்சித்தால் தான் முடியுங்கிறதுனால நீங்க நிறைய முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிதானமாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் நாளாக கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அற்புதமான குதூகலமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க மனக்குறந்த காதலருடன் இனிமையான ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் தாராளமாக பெற முடியும். புதிதாக சில காதல் மலரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் சில நண்பர்களுக்கு இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை அதிகமான உற்சாகத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கட்டாயமாக தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தர நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் புது முயற்சி நிறைய தொடங்கணுங்க அப்படின்ற ஐடியா இருந்தது அப்படின்னா இப்ப சரியான தருணம் வந்திருக்கிறதுனால சீக்கிரமா எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சும்மா மனதளவில் வச்சுக்கிட்டு இதை பண்ணணும்பா இதை பண்ணணும்பா அப்படின்னு டெய்லியுமே யோசிச்சுட்டு இருக்கிறது பிரயோஜனமே இல்லை. இதை பண்ணணும்பா அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா இன்னைக்கு ட்ரை பண்ணலாமே, இன்னைக்கு அதுக்கு ஏன் என்ன பண்ணலாம், இன்னைக்கு என்ன பண்ணலாம், அதுக்காக நாளைக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவல் நாளாக நீங்க மாத்திக்க முடியும். புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்றது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக அமையுங்க. நீங்கள் வந்து மற்றவங்க கூட கூடி கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்றதுல உங்களுக்கு சின்ன சின்ன பயங்கள் மனதில் ஒரு ஓரமா இருந்திருக்கலாம். அந்த பயத்தை எல்லாம் நீக்கிறதுக்கு தன்னம்பிக்கை நீங்க வளர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க எந்த கூட்டத்தை பார்த்து பயந்துக்காதீங்க. இப்பொழுது உங்க பணம் வந்து எங்கெங்க போகுது, எந்தெந்த இடத்துல இருந்து செலவாகுது, அதெல்லாம் நீங்க கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி கண்காணிக்கலைன்னா ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். உங்க பெற்றோருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க, அக்கறை காட்டுங்க. உங்க பெற்றோர்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்றத கேட்டு அல்லது நீங்களாவே யூகித்து உங்க பெற்றோர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது தேவைகள் பற்றி நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு எல்லா கிரக அமைப்புகளும் சாதகமாக இருக்கிறது. ஸோ தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகும். ஓய்வு நேரத்தை உங்க நண்பர்கள் கூட நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பிளானை வச்சுக்கிறது மூலமாக ஓய்வு நேரம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இனிக்குங்க. இன்றைய தினம் ஒரு இனிமையான ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஏற்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு ஆனந்தத்தை தருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன், ஏழாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகி தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. மேலும் பெண்டிங் ஒர்க் எல்லாம் தடைப்பட்ட வேலையெல்லாம் இன்னைக்கு முடிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள். அதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி டிரான்ஸ்ஃபர் உங்கள் அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குங்க. பெரிய அளவில் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் இருக்கிறவங்க, குறிப்பாக இன்சூரன்ஸ் போன்ற துறையில் இருக்கிறவங்களாம் இன்னைக்கு நிதானித்து பொறுமையோடு வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் நிறைய சக்ஸஸை பெற முடியும். நிதானம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிதானமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய காரியங்களை உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற முடியும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை ஆட்டோமேட்டிக்காக முன்னேற்றம் பெறுங்க. இப்பொழுது முதலீடுகள் செய்யணும் அப்படின்னா அதுக்கான நல்ல ஆலோசனைகள் நிறைய நபர்கிட்ட இருந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.